விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன் இலங்குகின்றனில் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லார் என்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய வாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
वै देवानागं सभाः तहेवास्मै सभान् प्रयच्छन्ति तहेनं पुनः सुबन्ते राज्याय देवसुराजा भवति।
நம்முடைய யாழ்ப்பாணத்தை சார்ந்த நாகராஜ் மிருதங்க வித்வான், மிகப்பெரிய வசதியான பாரம்பரியத்தை சார்ந்தவர். அவருடைய நம்மளுடைய மிருதங்க வாசிப்பு நம்மளுடைய அரங்கேற்றத்துக்கு ஒலிக்க செய்த நாகராஜ் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய சார்பாக நன்றி தெரிவித்து,
அதுபோல எனது அன்பு தம்பி நாகராஜன் அவர்கள் முழவிசையிலும் எனது அன்பு சகோதரன் குழலில் மோகன் அவர்களும்
மிருதங்கம் ஸ்ரீ சண்முகலிங்கம் நாகராஜன் அவர்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஓம் நம சிவாய. இந்த தருணத்திலே சிவலோக ஐயா அவர்கள் தான் அணிந்திருந்த வெள்ளிக்காப்பை எனக்கு அன்பாக பரிசளித்தமை பெரிய ஆசீர்வாதமாக எனக்கு இருந்தது. இந்த தருணம் என்னாலே மறக்க முடியாது. எல்லாம் சிவனருள், எல்லாம் அவனருள். அதை சிதம்பர தீட்சிதர் அவர்களே எனக்கு அணிவித்தது நான் பெற்ற பாக்கியமாக கருதுகிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் நம சிவாய.
ரித்த ரித்த கிண்ண தக்க நக்க ஜம் ஜம் ரித்த ரித்த கிண்ண தக்க நக்க ஜம் ஜம் தா ரித்த கிண்ண ஜம் தா தத்த ரித்த கிண்ண ஜம் தை தக்கு தரி கிட்ட தக்க தாரித்த ஜம் தத்தரித்த ஜம் தத்தின் தக்க தித்தாக தக்க திக்கு கடதக தரி
சுகவாசியாயிரு.
தன திங்கிண்ண தொம் தா தத்தரி ஜம் த தி தக்க ஜம் த தி தா தக்க ஜம் தா தக்க ஜம் தக்க தக்க ஜம் தக்க திக்கு தக்க ஜம் தக்க திக்கு கடதக தரி கடத்தோம் தக்க திக்கு கடதக தரி கடத்தோம் தக்க திக்கு கடதக தரி கடத்தோம் தக்க கிண்ண தோம் தத்த டீங்கு தக்க தக்க தடீங்கு தக்க டீங்கு தக்கிட்ட தக்க த தலங்கு தக்க தலங்கு தக்க டிங் டிங்கு குதா டிங்கு குதா குக்குதா கடதக தடீங்கு தக்க தக்க தடீங்கு தக்க டிங்கு தக்கிட்ட தக்க த தலங்கு தக்க தலங்கு தக்க டிங் டிங்கு குதா டிங்கு குதா குக்குதா கடதக தடிங்கு தா தக்க தடிங்கு தை ஜும் தடிங்கு தா நம் தடிங்கு தை தடிங்கு தக்க தடிங்கு ஜும் தடிங்கு நம் தடிங் தடிங்கு தடிங்கு டிங்கு த தக்க திக்கு கடதக.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வந்தே வில்வாதிநாதம் வந்தே உமாபதிம் வந்தே சகலசரா.